ஃப்ரெண்ட்ஸ், இரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 4050க்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ Exam கிடையாது, டேரெக்டாக உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கும் ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 16 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ railway recruitment செல்லேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டு வந்து 16 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்டுக்கான மெரிட் லிஸ்ட் வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னா நவம்பர் மந்த் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐடிஐக்கான அந்த ட்ரேட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்சிவிடி, எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அந்த 10த்தில் வந்து நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதாவது 250 மார்க் நீங்கள் குறைஞ்சது வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் 15, அதிகபட்சமாக 24 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்குது. அவங்களாம் 29 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. அவங்களாம் 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 வருஷம் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கிடையாதுன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஒரு 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு there will be no written test. அதுக்கப்புறம் வைவாவனே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வைவாவும் இல்லை, ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது. உங்களை வந்து எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பேசிஸ் ஆஃப் மெரிட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களோட 10த்தோட மார்க்கையும் ஐடியோட மார்க்கையும் வந்து வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் எப்படி நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் போய் அப்ளை பண்ணணும், ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. என்னென்ன என்க்ளோசராக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து பாருங்கள் வேகன்சியும் வந்து அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கு டிவிஷன் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரேக்கப் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000க்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. As per the apprenticeship rules படி உங்களுக்கு வந்து ஸ்டைஃபன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தன் ரயில்வேலேருந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. உங்களுக்கு இனிஷியலாக ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடு தான் வந்து இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் விருப்பமும் தகுதியும் இருக்குதுன்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.